வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழ்நாட்டில் தொடர்ந்து 6 நாட்களுக்கு மழை இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இன்று முதல் ஏப்ரல் 8, 9, 10, 11, 12, 13 ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆகியவற்றில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக ஏப்ரல் 10, 11 தேதிகளில் தென் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்சமாக சேலத்தில் 41 டிகிரி செல்சியஸ், திருப்பத்தூரில் 41.4 டிகிரி செல்சியஸ், கரூர் பரமத்தியில் 41 டிகிரி செல்சியஸ், வேலூரில் 40.8 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கும். ஆக மொத்தம் தமிழகத்தில் 25 மாவட்டங்களில் வந்து கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க அடுத்த 6 நாட்களுக்கு. தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறும் பகுதி நிலவுகிறது. இதனால் தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில், காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 10, 11, 12 ஆகிய தேதிகளில் அதிகமான மழை பெய்யக்கூடும். வெப்பநிலையானது வழக்கத்தை விட 5 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை அதிகமாக இருக்கக்கூடும்.